செப்டம்பர் மாதத்திற்கான தேன்சிட்டு மாதத்திற்கு இருமுறை இந்த தேன் சீட்டானது வெளியிடப்படுகிறது. இந்த தேன் சீட்டில் இந்த வாரத்தில் தினமும் மதியம் 1 மணிலிருந்து 1:20 மணி வரை இந்த தேன் சீட்டு நமது பள்ளியில் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்கள் வாசிப்பு திறனை மேம்படுத்தும் பொருட்டு இந்த தேன் சீட்டு அதிக அளவில் மிக பயனுள்ளதாக இருக்குது. இதில் பெண்குயினுக்கு சிறகுகள் உள்ளனவா அப்படின்ற ஒரு இது போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வானம் தூக்கும் போட்டி, சவால், வாசிப்பை நேசித்தவர் அப்படின்றது போட்டிருக்காங்க. அப்புறம் தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறையில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கீழ்காணும் நிகழ்ச்சிகளை என்னென்ன நடத்துகிறாங்கன்னா, கூட்டுறவு தொடர்பான கதை சொல்லுதல் போட்டி. அதில் என்ன தலைப்புனா, நான் பார்த்த கூட்டுறவு சங்கத்தின் கதை. அடுத்து பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி. ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதில் வின் பண்ணுறவங்களுக்கு பரிசு கொடுத்துருக்காங்க. முதல் பரிசு 5000, இரண்டாம் பரிசு 3000, மூன்றாம் பரிசு 2000. அது ஒவ்வொரு போட்டிக்கு ஏற்ற மாதிரி பரிசுகள் வேறுபடுது. அதில் மின்னஞ்சல், எந்த மின்னஞ்சல் முகவரியில் அனுப்பணுன்ற மாதிரியும் போட்டிருக்காங்க. அடுத்து குழந்தைகள் சின்ன சிறப்பு இதெல்லாம் நீங்களும் எழுதலாம்ன்ற ஒரு இது பயன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வானம் தூக்கும் போட்டி. அடுத்து குற்றம் கூறுதல் எளிது. அந்த மாதிரி ஒரு நமது நல்ல பழக்க வழக்கங்களை மேம்படுத்துறதுக்காக ஒரு கதைகள் மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு தேச தலைவர்கள் படத்தை போட்டு அவங்களோட பெயர் போட்டு அவங்களோட வாழ்க்கை வரலாற்று நிகழ்வுகளை போட்டிருக்காங்க. அருமையாக இருக்குது. அடுத்து தமிழ் சொல், ஒவ்வொரு தமிழ் சொல்லை எப்படி நம்ம சேர்த்துறது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்து find the correct word from the clue அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்தது இன்னொரு மிக முக்கியமானது வந்து என்னன்னா, நரியும் திராட்சை பழங்களும், the fox and the grapes அப்படின்ற ஒரு சிறுகதை போட்டிருக்காங்க. அடுத்து பெண்குயினுக்கு முதல் பக்கத்தில் பார்த்தோம்ல, பெண்குயினுக்கு சிறகுகள் உள்ளனவா அப்படின்ற செய்திகள் போட்டிருக்காங்க. எமோஜிகளை உருவாக்கியவர் யார்? எமோஜி அப்படின்ற ஒரு இது, எமோஜினா நம்ம இப்போ சாதாரணமாக செல்லில் பார்த்துட்டு இருக்கோம்ல, செல்லுலாம் இந்த மாதிரி வரைபடம் இந்த இப்போ படங்களை பார்த்துருப்பீங்கல்ல, ஸ்டிக்கர்ஸ் மாதிரி போட்டிருக்காங்களா, அதுக்கு தான் பேர் என்னன்னா எமோஜி. அடுத்தது சீன பெருஞ்சுவர் எவ்வளவு நீளமானது, மின்னல் மரங்களை தாக்குவது ஏன்? அடுத்த வேற செய்திகள் ஒவ்வொன்றா இருக்கு. அடுத்து இயற்கையின் pH குறியீட்டிகள், குறிகாட்டிகள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. pH என்பது கார அமிலத்தன்மையை குறிக்கும் பயன்படுத்தும் அளவு ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது எங்கள் ஊர் சத்திய விஜயநகரம், சாவி நகரம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த சத்திய விஜயநகரம்ன்ற மாதிரி இருக்கு. இதை பற்றி அரசினர் மேல்நிலைப்பள்ளி சத்திய விஜயநகரம் அந்த இதுலேருந்து கம்பீர அரண்மனையை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது சவால், ஒரு சிறுகதை பற்றி சொல்லியிருக்காங்க. மாணவர்கள் ஒழுக்க நெறியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிறுகதை சொல்லியிருக்காங்க. அடுத்து மாணவர் கலைவண்ணம், நமது பள்ளி மாணவர்களை போன்று தமிழ்நாட்டிற்கு அனைத்து பள்ளி மாணவர்களும் அமர்ந்து வரைபடங்கள் வரைந்த ஓவியங்களை அனுப்பியிருக்காங்க. அந்த ஓவியங்களை உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்காங்க. அருமையான மாணவர்கள். அந்த மாணவர்களுக்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். இந்த வயதிலே இவ்வளவு திறமையா இருக்க மாணவர்கள், அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். நமது மாணவர்கள் அதே மாதிரி முன்னேறுவதற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்தது கண்டுபிடி வேறுபட்ட படத்தை கண்டுபிடிப்பது எப்படி, வித்தியாசங்கள். இந்த படத்துக்கும் ரெண்டு படங்கள் கொடுத்துருக்காங்க, அதில் ஒவ்வொரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் கண்டுபிடி பூங்கால் இருக்கா என்னென்ன அப்படின்னு சொல்லி நிகழ்வு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது அறிவியல் சிந்தனையை வளர்க்கும் பொருட்டு கூர் சிந்தனை, ஆய்வு சிந்தனை, ஆராய்ச்சி சிந்தனையை வளர்க்கும் பொருட்டு மிதக்கும் முட்டை அப்படின்ற ஒரு நிகழ்வு கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு சொல்லி பார்த்துக்க வேண்டியதான். அடுத்து சைல்டு ஹெல்ப்லைன் 1098 பற்றி சொல்லியிருக்காங்க. குழந்தைகள் பாதுகாப்பு உதவி மையம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் இந்த மாத செப்டம்பர் மாத மாதத்திற்கு இருமுறை வருட முதல் இந்த 15 நாட்களுக்குரிய நாளிதழ் வெளியிடப்பட்டுள்ளது. இதனை அனைத்து மாணவர்களையும் பயின்று தங்களது அறிவை பெருக்கிக் கொண்டு நமது தேன் சிட்டிற்கான வினாடி வினா போட்டிக்கு தயார்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.